அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நேற்றிலிருந்து ஒரு செய்தியை தான் மீண்டும் மீண்டும் நாம் பார்த்துட்டு இருக்கிறோம், எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பஹல்கம் அப்படிங்கக்கூடிய காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில் டூரிஸ்டுக்கு மேலே நடத்திய துப்பாக்கி சூடு, அப்பாவி மனிதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. முப்பது மனிதர்கள் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, எந்த குற்றமும் செய்யாதவர்கள். அவங்க காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த காஷ்மீரை பார்க்கணும், அதனுடைய அழகை ரசிக்கணும்னு போனவங்க இன்னைக்கு உறவுகளை இழந்திருக்கிறாங்க, உயிரை இழந்திருக்கிறாங்க. இதெல்லாம் மிகப்பெரும் கொடுமை அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. மனிதாபிமானம் இல்லாமல், எந்த ஈவு இரக்கமும் இல்லாமல் இவர்களை சுட்டு கொண்டது என்பது மிக பெரும் குற்றம். இந்த குற்றத்தை யார் செய்திருந்தாலும் எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம அவங்களுக்கு அதிகபட்சமான தண்டனை, அவர்களுடைய உயிர் நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஆசை. இதுதான் எல்லோருடைய ஆசை. இதுல ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். முதலாவது, இந்த கொடுமையை செய்திருக்கக்கூடியவர்கள் முஸ்லீமாக இருந்தாலும், ஹிந்துவாக இருந்தாலும், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், சீக்கியர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு தனியாக எந்த கொள்கையும் கிடையாது. அதாவது அவங்களுக்கு இந்த மதங்கள் எல்லாம் கிடையாது. அவங்களுடைய கொள்கை என்னன்னு சொன்னா, மனிதர்களை ஈவிரக்கம் இல்லாமல் கொல்ல வேண்டும் என்பதுதான். அவர்கள் இறை சட்டத்துக்கு கட்டுப்படாதவர்கள், இறைவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படாதவர்கள், இறை தூதர்களுடைய கட்டளைக்கு கட்டுப்படாதவர்கள், மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த செயலுக்கும் மதத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர்கள் முஸ்லீமாக இருந்தால் இஸ்லாத்துக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதனால எல்லா முஸ்லிம்களுமே ஒருங்கிணைந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் தான், இஸ்லாத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான், ஒரு மனிதனை நாம் வாழ செய்தோம் என்றால், வாழ வைத்தோம் என்றால் ஒட்டுமொத்த மனிதர்களையும் வாழ வைத்ததற்கு சமமான நன்மையை பெற்றுக்கொள்வோம். ஒரு மனிதனை அவனுடைய உயிரை அநியாயமாக நாம் பறித்தோம் என்றால் ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுடைய உயிரையும் பறித்ததற்கான தீமையை நாம் பெற்றுக்கொள்வோம். எந்த உயிரையும் போக்கக்கூடிய உரிமை எந்த சக மனிதனுக்கும் கிடையாது. பிற உயிரை மதிக்க வேண்டும், பிற உரிமைகளை மதிக்க வேண்டும், பிறருடைய மானத்தை மதிக்க வேண்டும், பிறருடைய மரியாதையை மதிக்க வேண்டும், பிறருடைய கண்ணியத்தை பேண வேண்டும், பிறருடைய பொருளாதாரத்தை சுரண்டக்கூடாது, பிறரை மோசமான வார்த்தைகளை கொண்டு திட்டக்கூடாது. இப்படியான கண்ணியமான மனிதர்களுக்கு தேவையான உபதேசங்களை செய்ய சொல்லக்கூடிய அடிப்படையில அடிப்படையான கொள்கையாக வைத்திருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்துல பிற மனிதர்களுடைய உயிரை இப்படி மிக மோசமாக பறிப்பது என்பது கண்டனத்துக்குரியது, மிக பெரும் தண்டனைக்குரியது. அதனால இது ஒரு நல்ல முஸ்லிம் நிச்சயமாக செய்ய மாட்டான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லோருமே இதை நாம ரிஜெக்ட் பண்றோம். இப்படியான அட்டாக்ஸ் அது யார் பண்ணியிருந்தாலும் சரி. இது முதலாவது. இரண்டாவது என்னன்னு சொன்னா, இப்ப காஷ்மீர்ல அது நடந்திருக்குது, முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதியில் நடந்திருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு மீடியாக்கள் எந்த அளவுக்கு அதை பெருசுபடுத்தி அதை வேற மாதிரி சித்தரிச்சு கொண்டு போறாங்கிறத பார்க்க முடியுது. முஸ்லீம்களை இந்தியாவுல மூன்றாவது தர குடிமக்கள்களாக மாற்ற வேண்டும். அவங்களுடைய உள்ளத்துல எப்பொழுதுமே ஒரு பயத்தை எப்பொழுதுமே போட்டுட்டே இருக்கணும். நீங்க தீவிரவாதிகள் என்கின்ற அந்த வார்த்தை அவங்களுடைய உள்ளத்துல இருந்துகிட்டே இருக்கணும். அதனால அவங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட வேண்டும். அவர்கள் ஒதுங்கியே வாழ வேண்டும், அவர்கள் பயந்தே வாழ வேண்டும், அவர்கள் சம அவர்களுடைய உரிமைகளை கேட்கக்கூடாது, எங்களை விட்டால் போதும் என்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழணும். நம்ம பக்கமே வந்துடக்கூடாது, எந்த பதவிகளுக்கும் வந்துடக்கூடாது, எதையும் படித்து விடக்கூடாது அப்படிங்கக்கூடிய எண்ணத்தோடு முஸ்லிம்களை வஞ்சிக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்ல முடியும் சொல்றாங்க. முதல்ல இந்த மாதிரியான அட்டாக்ஸ் நடக்குது, முப்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, எல்லாரும் வன்மையா கண்டிக்கிறோம். இது தீவிரவாத தாக்குதல்னு சொல்றோம், பயங்கரவாத தாக்குதல்னு சொல்றோம். இதே வார்த்தையை மற்ற எல்லா பகுதிகளுக்குமே பயன்படுத்தணும். யாரு செய்திருந்தாலும் குற்றம் என்கின்ற அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கணும். முசஃபர் நகர்ல ஒரு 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 வயசான வயது முதிர்ந்த ஒரு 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 முஸ்லிம் மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்பதற்காக அடிச்சு கொண்டாங்களே, அவங்களும் தீவிரவாதி தான். பாபர் மசீதை உடைச்சி அதை சுக்குநூறாக்குனாங்களே, அவங்களும் தீவிரவாதிகள் தான். ஏன் காந்தியை கொன்னாங்களே, அவங்களும் தீவிரவாதிகள் தான். இப்ப நடந்துச்ச ஹோலி பண்டிகையில ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சிச்சு. முஸ்லிம் கப்புள் அவங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட போறாங்க. அவங்கள நிப்பாட்டி அவங்கள அசிங்கப்படுத்தி அவங்கள அவமானப்படுத்தி அவங்க மேல தண்ணியை ஊத்தி அவங்கள கேவலப்படுத்தினாங்களே, அவங்களும் தீவிரவாதிகள் தான். மாப் லிஞ்சிங் நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது மொத்தமாக சேர்ந்து போய் அடிக்கிறது. ட்ரெயின்ல ஒரு முஸ்லீம் பயணிக்க முடியாது, அவரால் எதுவும் கொண்டு போக முடியாது, அவர் சந்தேக கண்ணோடு பார்க்கிறது, அவரை அடித்து துன்புறுத்துவது, இவர்கள் எல்லோருமே தீவிரவாதிகள் தான். இந்த மீடியாக்களுக்கு உண்மையிலேயே தைரியமும் தெம்பும் இருந்துச்சுன்னா இவங்களையும் தீவிரவாதின்னு சொல்லணும், இவங்களையும் பயங்கரவாதின்னு சொல்லணும். அதெல்லாம் சொல்றது இல்லை. எத்தனையோ கொலை நடந்துட்டு இருக்குது. அஸ்ஸாம்ல பண்ணது அதை விடவா மிக மோசமானது நடக்கும். அவர்களையும் தீவிரவாதின்னு சொல்லணும், அவர்களையும் பயங்கரவாதின்னு சொல்லணும். ஸோ ஆகவே முஸ்லீம் ஏதாவது ஒரு தப்பு பண்ணா, மோசமான விஷயம் பண்ணா தீவிரவாதின்னு சொல்லக்கூடிய, பயங்கரவாதின்னு சொல்லக்கூடிய இந்த மீடியா எல்லோருக்குமே இப்படி நடந்து கொள்ளணுங்கிறது தான் நம்மளுடைய ரிக்வெஸ்ட். அதை ஏன் செய்யவே மாட்டாங்க இவங்க? மாறாக இவங்க என்ன பண்றாங்கன்னா இல்லாத விஷயங்களை ஊதி பெருசாக்கி ஊதி பெருசாக்குறது. இந்த ஒருத்த நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஒரு யூடியூப் சேனலை வச்சு நடத்திட்டு இருக்கிறான். பார்த்து அவனுடைய வீடியோவை, அவன் பேர் என்ன, தமிழ் பொக்கிஷம்.
இதற்கு முன்னாடி அவன் வந்துட்டு இந்த மாதிரியான சாஃப்ட் சங்கியா தான் அவன் வந்து இருந்தான். அதாவது இஸ்லாத்தை பற்றி பேசும் பொழுது உங்களுக்கு உண்மையிலேயே அது சம்பந்தமான விமர்சனம் இருந்துச்சுன்னு சொன்னா, இது தப்புன்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க விவாதத்துக்கு அழைக்கலாம். இஸ்லாமிய அறிஞர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அதை செய்யல. அவன் எதையாவது ஒண்ணு தேவையில்லாம சொல்றது, ஷரியத்து ரெண்டு ஷரியத்துங்கிறது, இங்க ஒரு ஷரியத்து அங்க ஒரு ஷரியத்துன்னு சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள். இப்ப அவன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, ஜட்டியை கழட்டி பார்த்தாங்களா சுடுறதுக்கு முன்னாடி, நீ யாரு, நீ ஹிந்துவா, ஆ, நீ ஹிந்து இல்லை, நீ முஸ்லீம் இல்லை, சுன்னத்து உடலையா, நீ முஸ்லீம் இல்லை, அதனால உன்னை சுடுறேன் அப்படின்னு சுட்டாங்களாம். எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய தப்பான விஷயம். இன்னைக்கு ஹிந்து சகோதர சகோதரிகள் அந்த இடத்துல இருந்த மக்களுடைய பேட்டியை பார்க்க முடியுது. அப்படியெல்லாம் ஒண்ணுமே நடக்கல. அங்க இருந்த காஷ்மீரை சார்ந்த முஸ்லிம்கள் தான் எங்களுக்கு பெருசா உதவுனாங்க. எங்களுக்கு டிரைவரா ஒர்க் பண்ணது முஸ்லீம்கள் தான், எங்களை எல்லா இடங்களுக்கும் கொண்டு போனது முஸ்லீம்கள் தான், அவங்களை எங்களை பதட்டப்படாம வைத்திருந்தார்கள். பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று சொல்லி அல்லாஹ்வுடைய பேரால அல்லாஹ்வுடைய பேரால நார்மலா நம்ம சொல்லக்கூடிய பிஸ்மில்லா, அவங்க அப்படி அந்த பிஸ்மில்லாங்கிற வார்த்தையை சொல்லி அவங்க எங்களை பாதுகாத்தாங்க, எங்களோடு இருந்தாங்க, தோளுக்கு தோள் நின்னாங்க. இப்படி ஒவ்வொரு வாக்குமூலத்தையும் பார்க்க முடியுது. ஒருவர் சொல்றாரு, அதாவது நீங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசி இந்தியா முழுவதுமாக முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு வன்மை பிரச்சாரத்தை கொண்டு போகாதீங்க, மீடியா இப்படி பண்ணாதீங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்றாரு. இப்ப அந்த இடத்துல இருந்த மக்கள் இது சாட்சியாக சொல்றாங்க, அப்படி நடக்கல, சுட்டவர்கள் தீவிரவாதிகள் தான், அதுல மாற்று கருத்து இல்ல. அந்த ஒரு சில பேர்னால காஷ்மீர்ல இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய பல நல்ல முஸ்லிம்களை நீங்க தீவிரவாதிகளாக சித்தரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களோடு இன்னைக்கு தோளுக்கு தோளா நிற்கணும். மீடியா அது நின்னுச்சா? மீடியா என்ன சொல்லியிருக்கணும்? இவர்களை நீங்கள் முஸ்லிம் தீவிரவாதி என்று சொல்லாதீர்கள், இவர்கள் ஒரு தனி செக்ட், இவர்களுக்கு இவர்களுக்கு என்னென்ன தண்டனை கொடுக்கணுமோ என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை செய்து கொள்ள வேண்டும். ஆனா முஸ்லிம்களை நீங்க வந்து வெறுத்துறாதீங்க, முஸ்லிம்களோடு நீங்க தோளுக்கு தோள் நில்லுங்க. இந்த நேரத்துல முஸ்லிம்களுக்கு நீங்க ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுங்க, அவங்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்யாதீங்க. சோசியல் மீடியாக்கள் கமெண்ட்ஸ்ல அவங்க இந்த என்ன சொல்றது, இந்த இந்த மாதிரியான இந்துத்துவ சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், ஆர் எஸ் எஸ் இந்த மாதிரியான மக்கள் இன்னைக்கு செய்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியுதா இல்லையா? என்னென்ன மாதிரியான கமெண்ட்ஸ், என்னென்ன மாதிரியான ஒரு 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 விஷயத்தை அப்படி எடுத்து இவர்கள் தீவிரவாதிகள், இஸ்லாமிய மதம் தீவிரவாத மதம், யார் உனக்கு அந்த ரைட்ஸை கொடுத்தது? உண்மையிலேயே உனக்கு திராணி இருந்துச்சுன்னா, நீ நீ வந்து படிக்கிறவனா இருந்தா, உனக்கு ஏபிசிடி வாசிக்க தெரியுமா இருந்தா, உனக்கு தமிழ் தெரியுமா இருந்தால் நீ குரானை படி. குரான்ல வந்து பேஜ் டு பேஜ் ஃபுல்லா படி, படிச்சு குரான் சொல்லக்கூடிய அடிப்படைகளை புரிஞ்சுகொள், அதுக்கப்புறம் பேசு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட முழு வரலாறை படி, அதுக்கப்புறம் அவங்கள பேசு. அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட்ல எதையாவது எடுத்துட்டு வந்து எங்கேயோ நடந்த விஷயத்தை எதற்கோ பொருத்தி அதை வந்து வேற மாதிரி சித்தரிக்கிறது இருக்குல்ல, மிக அசிங்கமான கேவலமான விஷயம். அறிவுள்ள சமூகம் யாருமே செய்ய மாட்டாங்க. அறிவற்ற மூளை இல்லாத ஜாகிலியா நம்ம சொல்லுவோம்ல, அதாவது அறிவில்லாத சமூகம் தான் அந்த மாதிரி செய்வாங்க.
இஸ்லாத்துல இஸ்லாத்தை தழுவி இருக்கக்கூடியவர்கள், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய இந்தியர்கள், அவங்க யார்? அவங்க அவங்களுடைய நாடு எந்த நாடு? நீங்க எப்படி வந்து எங்களை நீங்க மூன்றாம் தர குடிமக்களாக நீங்க வந்து இதை பாவிக்க முடியும்? நீங்க யார் முதல்ல? அதனால இது இந்த விஷயத்துல முஸ்லிம்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்படி ஒண்ணு நடந்ததுனால நம்ம இன்ஃபீரியர் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம அதை ரிஜெக்ட் பண்றோம். இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதல், இந்த மாதிரியான கொடுமைகள், அநீதங்கள், அது எந்த துறையில எப்படி நடந்தாலும் சரி. கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் குண்டு வழக்கு அந்த விஷயத்துல உங்களுக்கு தெரியும், முஸ்லீம்கள் எப்படி கொல்லப்பட்டாங்க தெரியும். முஸ்லீம்களுக்கு ஹத்னா விட்டுருக்குதா இல்லையாங்கிறத பார்த்து பார்த்து கொன்னாங்க. அப்படியாக பாதிக்கப்பட்ட மக்கள் நாம, நம்மளாம் விக்டிம். ஆனா நம்மளை வந்து அவங்க டெரரிஸ்ட் மாதிரி, ஓ டோட்டலா எல்லோருமே டெரரிஸ்ட், தாடி வச்சவங்களாம் டெரரிஸ்ட், ஹிஜாப் போட்டிருக்கக்கூடியவங்க எல்லாம் மோசமானவங்க, இந்த மாதிரி காட்டுறாங்க பாருங்க. இந்த பிச்சு இந்த மாதிரியான பிக்சரைசேஷன், இதுக்கு எதிராக நாம தான் போராடணும். கல்வி ரீதியாகவும் அதாவது மற்ற ஏனைய எல்லா விஷயங்கள்லையும் நாம வந்து மிக ஸ்ட்ராங்கான மக்களாக நான் ஆகணும். இந்த மாதிரியான போலி பிரச்சாரங்களுக்கு எதிராக பேசணும், குரல் கொடுக்க வேண்டும், இது தவறுங்கிறத புரிய வைக்கணும். இந்திய சுதந்திரத்துக்கு நம்மளுடைய பங்கு என்ன? எப்படி இவங்க எப்படிலாம் பேச பேசுறது? எவ்வளவு மோசமான பேச்சு இது. சுதந்திரத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நாட்டுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய சேவைகள் என்ன? எவ்வளவு பெரிய சேவைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் சமூகத்தை, நாட்டை வந்து எப்படியாவது வந்து நல்ல நாடாக, மக்கள் நல்ல சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய முஸ்லிம்களை வந்து யாரோ செய்த ஏதோ ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் பீப்புள் செய்த விஷயங்களை வச்சு ஜென்ரலைஸ் பண்றது எவ்வளவு பெரிய கொடுமை. ஆனா இன்னைக்கு அரசு துறையும் அதிகாரத்துறையும் அதை சாதாரணமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு முஸ்லீம் இப்படி பேசிட்டு போயிட முடியுமா? ஒரு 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 பெரும் சமூகத்தை பார்த்து ஒரு முஸ்லீம் இப்படி ஈஸியா பேசிட்டு போயிட முடியுமா? முடியாது. அங்கங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எடுத்துட்டு, ஓ இந்து மதமே அப்படித்தான், கிறிஸ்தவ மதமே அப்படித்தான் சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் சொன்னா அவனை விட்டுருவீங்களா? எவ்வளவு ஒரு கேவலமான கீழ்த்தரமான விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். ஆகவே முஸ்லிம்கள் கூட நல்ல கல்வி பெற்றவர்களாக, மார்க்க கல்வியிலையும் சரி உலக விஷயங்களையும் சரி கல்வியுடையவர்களாக நாம மாற வேண்டும். இந்த மாதிரியான இஸ்லாமோபோப்ஸ்க்கு எதிராக நாம வந்துட்டு கருத்து ரீதியாக நாம வந்து நம்மளுடைய கருத்தை சரியாக எடுத்து வைக்க வேண்டும், தாவா செய்ய வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் நமக்கு நமக்கு சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மார்க்கத்தை நாம் பின்பற்றி பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இதுலதான் வெற்றி இருக்குது. அதனால மார்க்க கல்வியை சரியான முறையில படிப்போம், குர்ஆனை சரியான முறையில நாம புரிந்து கொள்வோம், தொழுகையில நாம சரியான முறையில் ஈடுபடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் இந்த உம்மத்துக்கு இஸ்ஸத்தை கொடுக்க, இந்த உம்மத்துக்கு கண்ணியத்தை கொடுக்க நாம துஆ செய்வோம். அவனையன்றி வேற யாரும் நமக்கு கண்ணியத்தை கொடுக்க முடியாது, அவனையன்றி வேற யாரும் நமக்கு சேஃப்டியை கொடுக்க முடியாது, அவனையன்றி வேற யாரும் நமக்கு ப்ரொடெக்ஷனை கொடுக்க முடியாது, பாதுகாப்பு தர முடியாது. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் கேட்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களுடைய மனதில் மாற்றத்தை கொண்டு வருவானாக, நல்ல மக்களை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்க வைப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.